சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், கூட்டுறவு வங்கிகளில் வெளியாகியிருக்கும் மிக முக்கியமான தகவல், அனைத்து பெண்களுக்கும் இலவசம் பத்தாயிரம் ரூபாய் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வட்டியில்லா கடன், அதுவும் நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. சொந்த தொழில் தொடங்க தமிழக அரசின் மிக ஒரு முக்கிய அறிவிப்பு மற்றும் தேர்தல் அறிவிப்பு என்றே சொல்லலாம். தேர்தலுக்கு பெண்களுக்கு அடுத்த ஜாக்பாட் என்று சொல்லலாம். உடனடியாக விரையுங்கள் கூட்டுறவு வங்கிக்கு. மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கும் பெண்கள் அனைவருக்கும் இந்த தகவல் மிக முக்கியமான தகவல். மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அனைத்து விதமான மகளிரும் கூட்டுறவு வங்கியில் கண்டிப்பாக வங்கி கணக்கு திறந்திருப்பீர்கள். அப்படி வங்கி கணக்கு திறந்து சரியாக ஆறு மாதத்திற்கு மேல் ஆகினால் உங்களுக்கு ஆதார் நிதி பதினைந்தாயிரம் ரூபாய் இலவசமாக வழங்கப்படும். அதே சமயத்தில் தான் தற்போது வங்கிக் கணக்கு தொடங்கியிருக்கும் அனைத்து விதமான பெண்களுக்குமே ஆதார் நிதியானது தற்போது விடுவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அனைத்து விதமான பெண்களுக்குமே இலவச பணம் ஆதார் நிதி, அதாவது ஒரு மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பெண்கள் அனைவருக்குமே பனிரெண்டு பேர் இருந்தால் பனிரெண்டு பேருக்கும் சொந்தமாக பதினைந்தாயிரம் ரூபாய் குழுவில் இலவசமாக வழங்கப்படுகிறது. வங்கி கணக்கிற்கு நேரடியாக இந்த பணம் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக செலுத்தப்படுகிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் உங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் நீங்கள் மீண்டும் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. பதினைந்தாயிரம் ரூபாயும் இலவச பணமாக வந்து கொண்டிருக்கிறது. சற்று நாளுக்கு முன்பாக இந்த அறிவிப்பு வெளியானது. தற்போது ஜனவரி மாதத்திற்குள் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி மக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.